T.R. பாலுவுக்கு ஸ்கெட்ச் போட்ட பாஜக தலைமை, இது நம்ம லிஸ்டிலேயே இல்லையே. மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் தமிழக பாஜக தலைமை தீவிரமாக திராவிட கட்சிகளுக்கு செக் வைத்து வருகிறது. மாற்று கட்சியினரை பாஜக தன் வசம் இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. தேர்தல் நேரத்தில் அனைத்து கட்சிகளும் ஈடுபடும் செயல்தான் இது. இதில் பாஜக ஒருபடி மேலே சென்று திமுக கட்சியின் முக்கிய புள்ளிக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கிறது. தேர்தல் தொடங்க 15 நாட்களே இருக்கும் நிலையில் களத்தில் அரசியல் தலைவர்கள் அனல் பறக்கும் நிலையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மும்முனை போட்டிகளில் அரசியல் தலைவர்கள் மாறி மாறி விமர்சனத்தை மக்களிடம் கூறி வருகின்றனர். வழக்கமாக தேர்தல் நேரத்தில் மாற்றுக் கட்சியினர் வேறு கட்சிக்கு செல்வது இயல்பானவை. அதிலும் சினிமா நட்சத்திரங்கள் தொடங்கி சிறிய அமைப்புகளும் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இது இயல்புதான் என்றாலும் பாஜக ஒருபடி மேலே சென்று விட்டது. மாற்றுக் கட்சியினர் பாஜகவில் இணைந்தால் அவர்களுக்கு பெரிய பொறுப்பு கொடுப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறது. தேர்தல் நேரம் மட்டுமின்றி மற்ற நேரத்திலும் பாஜக தங்களது கட்சிக்கு மாற்று கட்சியினரை இழுக்கும் பணியில் சிறப்பாக செயல்படும். அந்த வகையில் தற்போது திமுகவை விமர்சனம் வைத்து வரும் பாஜக திமுகவில் உள்ள பெரிய தலைக்கு குறிவைத்திருப்பதாக இணையதளத்தில் ஒரு தகவல் உலா வருகிறது. சமீபத்தில் கூட அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் 15 பேர் பாஜகவில் இணைந்து அதிமுகவுக்கே ஷாக் கொடுத்தனர். அதேபோல திமுகவுக்கு ஷாக் கொடுக்கும் விதமாக திமுகவில் உள்ள பெரிய தலையான T.R. பாலுவின் மகளை பாஜகவுக்குள் கொண்டு வரும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறதா. T.R. பாலுவை பொறுத்தவரை முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு மிகவும் நம்பிக்கையானவர். இன்னும் சொல்ல போனால் கருணாநிதியின் அரசியல் நிழல் கூட என்றே சொல்லலாம். பாஜகவிற்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வரும் T.R. Balu நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். எனவே T.R. Balu மற்றும் அவருடைய மகன் TRP ராஜாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் மனோன்மணியை பாஜகவில் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் அதில் வெற்றி கிடைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே மனோன்மணி விரைவில் பாஜகவில் இணைவார் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய மாநில அரசு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு சில கேள்விகள் வைத்திருக்கின்றோம். இத்தனை காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே சொன்ன கட்டுக்கதை, கச்சத்தீவு காங்கிரஸ் ஆட்சி கொடுத்துட்டாங்க, எங்களுடைய போராட்டத்தையும் தாண்டி கொடுத்துட்டாங்க, எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க, அதனால் நாங்கள் கண்டனம் செய்கின்றோம் என்று பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. குறிப்பாக அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த செழியன் ஐயா பாராளுமன்றத்தில் இதை பற்றி தெள்ளத் தெளிவாக என்ன பேசியிருந்தார்னா, அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் கருணாநிதி அவர்கள்ட்ட யாருமே கேட்கல, எங்களுடைய அனுமதி கேட்கல, எங்களுக்கு தகவல் கூட சொல்லல, காங்கிரஸ் அரசு எதையும் கேட்காமல் அவர்கள் பாட்டு கச்சத்தீவை கொடுத்திருக்கிறாங்க, இதை வன்மையாக கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கின்றோம் என்று கலாட்டா செய்து அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த ஸ்வரன் சிங் அவர்களை பாராளுமன்றத்தில் பேசக்கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் விடல, குறிப்பாக செழியன் அவர்கள் விடல.